بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. எல்லாம் வல்ல அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலாவினுடைய அன்பும் அருளும் அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லம் அவர்களின் அன்பும் ஷஃபாஅத்தும் நம் அத்துணை பேர்களுக்கும் அல்லாஹ் நசீபாக்கி தந்தருள் புரிவானாக. சூரா யூனுஸ் என்ற அத்தியாயத்தினுடைய 104வது வசனம். குல் நபியை நீங்கள் சொல்லுங்கள், யா ஐயுஹன்னாஸ் மக்களே, இன் குந்தும் ஃபி ஷக்கிம் மின் தீனி, நான் கொண்டு வந்த எனது மார்க்கத்திலே சந்தேகம் இருந்தால், ஃபலா அஅபுதுல்லதீன தஅபுதூன மின் தூனில்லா, என்னுடைய நிலையை சொல்கிறேன், நான் கொண்டு வந்த தீனுல் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாமல் எத்தனையோ அத்தாட்சிகளை உங்களுக்கு நான் காட்டிவிட்டேன். கண்கூடாக எத்தனையோ அத்தாட்சிகளை நீங்கள் பார்க்கிறீர்கள். நான் நபி என்பதற்கான ஆயாத்துக்களை, அற்புதங்களை நீங்கள் கண்கூடாக பார்க்கிறீர்கள். ஆனால் என்னை என்ன சொல்கிறீர்கள்? மதம் மாறிவிட்டவர், இந்த முகம்மது மதம் மாறிவிட்டவர், ஒரு புதியதாக ஒரு கொள்கையை கொண்டு வந்து மக்களை குழப்பிக் கொண்டிருக்கிறார். இப்படியாக தெளிவான அத்தாட்சி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் முஅஜிஸாத்துக்களை கொடுத்தான். எந்த அளவிற்கு ஒரு சந்திரனை கூட தன்னுடைய விரலால் பிளந்து காட்டினார்கள். அதை கூட அந்த மக்கள் கண்கூடாக பார்த்துவிட்டு மறுத்து விட்டார்கள். அப்போ அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கேட்கிறான், நபியே நீங்கள் அந்த மக்கள்கிட்ட சொல்லுங்க, நான் கொண்டு வந்த இந்த தீனுல் இஸ்லாத்தில் உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் நீங்கள் சந்தேகம் கொள்ளுங்க, சந்தேகத்திலே நீங்கள் இருங்க, என்னுடைய நிலைப்பாடை நான் சொல்கிறேன். பல ஆபுதுல்லதீன தாபுதூன மின்தூனில்லா, அல்லாஹுவை அன்று யாரையும் நான் வணங்க மாட்டேன், அல்லாஹுவை அன்று எந்த தெய்வத்தையும் நான் வணங்க மாட்டேன். வலாக்கின் எனினும் அபுதுல்லாஹ் அல்லதி யத்தவஃபாக்கும், உங்களை மரணிக்க செய்வானே, உங்களுடைய ரூஹலை கைப்பற்றுவானே, அந்த இறைவனைத்தான் நான் வணங்குவேன். உமிர்து அன் நகூன மினல் முஃமினீன், நான் மூமீன்களில் இறை நம்பிக்கையாளர்களில் ஒருவனாக ஆக வேண்டும் என்றும் நான் ஏவப்பட்டிருக்கிறேன் என்று நபியே நீ அவங்கள்ட்ட சொல்லுங்க. நீங்க வணங்கக்கூடியதை நான் வணங்க மாட்டேன்.
குல் யா அய்யுஹல் காஃபிரூன் லா அஅபுது மா தஅபுதூன் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காஃபிர்களை பார்த்து சொன்னார்களே, அந்த சூரா காஃபிரூன், அதை போன்றுள்ள ஒரு வசனம். உங்களை மரணிக்க செய்பவன் அல்லாஹுதான் நம்மை மரணிக்க செய்வான். நீ உலகத்தில் எவ்வளோ காலம் வாழ போறீங்க, இந்த சந்தேகத்திலே நீங்கள் இருக்கிறீங்களே, உங்களுக்கு ஒரு நாள் மரணம் வரும். அந்த மரணத்தை தருபவன் ரப்பு தான், அதை அறிந்து கொள்ளுங்கள் என்று பயமுறுத்துவதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வார்த்தையை சொல்லியிருக்கிறான். உங்களை படைத்ததும் அவன்தான், உங்களை மரணிக்க செய்வதும் அவன்தான், உங்களை மீட்டுபவனும் அவன்தான். ஆகவே மரணிக்க செய்பவன் என்று தெரிகிற பொழுது நம்ம யார் படைத்தான் அவனைத்தான் நம்ம வணங்க வேண்டும். நமக்கு மரணத்தை கொடுப்பவன் யார் அவனைத்தான் நம்ம வணங்க வேண்டும். நாளை மறுமையில் யாருக்கு முன்னால் நாம் நிற்போம், அப்படிப்பட்ட இறைவனை நினைத்து பாருங்கள். உமிர்தன் நகூன மினல் முஃமினீன், நான் மூமீன்களில் ஒருவனாக இருக்க வேண்டும் என்று நான் ஏவப்பட்டிருக்கிறேன். அல்லாஹ்வுக்கு கொண்டு ஈமான் கொண்டு அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டும் என்று நான் ஏவப்பட்டிருக்கிறேன். வஅன் அகிம் வஜ்ஹக லித்தீனி ஹனீஃபா, சத்திய மார்க்கத்தின்பால் உண்மை நிலையில் உங்களுடைய முகத்தை நிலைநிறுத்துவீராக என்றும் நான் ஏவப்பட்டிருக்கிறேன். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள் அல்லவா, இன்ன இப்ராஹீம கான உம்மத்தன் கானித்தல் லில்லாஹி ஹனீஃபா, உண்மையான மார்க்கத்தில் அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு இருந்தவர் இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம், களப்பற்ற தூய்மையான மார்க்கத்தில். அதே போன்று உண்மையான நிலையில் அந்த தீனுல் இஸ்லாத்தின் பக்கம் உங்களுடைய முகத்தை திருப்பி இங்கே நிலைநாட்ட வேண்டும், திருப்ப வேண்டும் என்று நான் ஏவப்பட்டிருக்கிறேன். வலா தகூனன்ன மினல் முஷ்ரிகீன், இணை வைப்போர்களிலிருந்து நிச்சயமாக நீங்கள் ஆகிவிடாதீர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான். இன்னும் சொல்கிறான், வலா ததுஉ மின் தூனில்லாஹி மாலா யன்ஃபஉக வலா யதுர்ருக, உங்களுக்கு பயன் தராத, உங்களுக்கு எந்த கெடுதியையும் தராத, பயனும் தராது கெடுதியும் தராது, அப்படிப்பட்ட வைகளை அல்லாஹ் என்ற அப்படிப்பட்ட தெய்வங்களை நீங்கள் வணங்காதீர்கள். அந்த தெய்வங்கள் சிலைகளால் ஆக்கப்பட்டவை, சிலைகளை நீங்கள் வணங்காதீர்கள். அதற்கு என்று ஒரு தீங்கு என்றாலும் அதை தடுக்க முடியாது. ஒரு கொசு வந்து நின்றாலும் கூட அது தடுக்க முடியாது. அப்படிப்பட்ட எந்த பயனையும் தராத, எந்த தீங்கையும் தராத ஒரு அற்ப தெய்வங்களை, அற்ப கற்களை, அற்ப சிலைகளை நீங்கள் வணங்காதீர்கள். சிலைகள் என்பது உயிரற்றவை, கற்கள். மனிதன் என்பது படைப்பிலேயே சிறந்த படைப்பு. ஒரு சிறந்த படைப்பு உயிரற்ற ஜடங்களின் போய் நீங்கள் முன்னால் நின்று கொண்டு அதற்கு வணக்கம் செய்கிறீர்களே, அப்படிப்பட்ட எந்த பயனையும் தராத, எந்த இடையூறையும் தராத தெய்வங்களை நீங்கள் வணங்காதீர்கள். ஃபஇன் ஃபஅல்த, அவ்வாறு நீங்கள் செய்தீர்கள் என்றால், ஃபைன்னக இதம் மினல் லாலிமீன், அநீதம் இழைத்தவர்களிலிருந்து நீங்கள் ஆகிவிடுவீர்கள் நபியே என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான். அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு காலம் யாரையும் வணங்கப் போவதல்ல. இருந்தாலும் அந்த வசனம் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூலமாக இந்த உம்மத்திற்கு சொல்லப்பட்டது. பயனற்ற, எந்த கெடுதியும் தராத அப்படிப்பட்ட அல்லாஹ் அல்லாத தெய்வங்களை நீங்கள் வணங்காதீர்கள். அப்படி வணங்குனீர்கள் என்று சொன்னால் அது அநீதம். வலவு ஷைஇ கைரு மஹல்லிஹி துல்முன், ஒரு வஸ்துவை அது அல்லாத ஒரு இடத்தில் கொண்டு போய் வைத்தால் அது அநீதம். ஒரு தலையில போடக்கூடிய தொப்பி இருக்கிறது, அதை காலில் போட்டு மிதித்தேன் என்று சொன்னீங்கன்னா அது லுல்மு. லுல்மு என்றால் என்ன? அநீதம் என்றால் என்ன? அநியாயம் என்றால் என்ன? ஒரு செயலை அதற்கு அல்லாத ஒரு இடத்துல கொண்டு போய் வைக்கிறது இருக்கிறது, அது லுல்மு. அதே போன்று படைத்தவனை வணங்குங்கள். அந்த வணக்கத்திற்கு போய் வணக்கம் என்றால் அக்ஸா ஆயத்துல் ஹுதுஇ வ ததல்லுலி, உச்சபட்சமான அந்த பணிவு, அந்த பணிவை போய் நீங்க அல்லாஹ் அல்லாத சிலைகளுக்கு போய் கொடுக்குறீங்களே, அது லுல்மு. எங்க அந்த இபாதத்தை செய்யணும்? உன்னை படைத்தவன், உங்களுக்கு ரிசுக் அளித்தவன், உங்களை சதாவும் பார்த்து கொண்டிருப்பவன், அவனுக்கு பிறப்பு என்பதும் கிடையாது, அதே போன்று அவனுக்கு இறப்பு என்பதும் கிடையாது, அவன் ஆரம்பம் இல்லாதவன், முடிவு இல்லாதவன். அப்படிப்பட்ட அகதாக இருக்கக்கூடிய இறைவனைத்தான் நீங்கள் வணங்க வேண்டும் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வசனத்திலே நமக்கு பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய நிலைப்பாட்டை அந்த மக்களுக்கு சொல்ல சொல்கிறான். எல்லாம் வல்ல அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா ஏக இறைவன் ஒருவனை நாம் வணங்கி, அல்லாஹ் ரப்புல் ஆலமீனை நாம் வணங்கி, அவனுக்கு செய்ய வேண்டிய அனைத்து இபாதத்துக்களையும் செய்து கலிமத்து தௌஹீதோடு அல்லாஹ் ஒருவன், அவனைத் தவிர எந்த இலாகும் இல்லை என்ற நிலைப்பாட்டிலே மரணிக்க செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி.